உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கோடைங்கபாளையம் கிராமம்ங்க. இப்போ எங்கள் ஊருக்கு பக்கத்தால செயல்படாத கல்குவாரி ஒன்று இருக்குதுங்க. அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மூடணும் அப்படிங்கிறதுக்காக வெளியே இருந்து காஸ்டிங் மண், கெமிக்கல் வேஸ்ட்டு இதெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதெல்லாம் கொட்டி என்ன ஆகுதுன்னா பூரா இப்போ நிலத்தடி நீர் இன்னைக்கே நீங்கள் அந்த பாறைக்குழியில போனீங்கன்னா பார்க்கல, கரையன்னு இருக்குங்க, மாறுங்க. இதே இதே அடுத்தது என்ன ஆகுன்னா, பக்கத்தால விவசாய தோட்டம் இருக்குதுங்க. அதுல விவசாயம் பண்ண முடியாத நிலைமையாயிருங்க. இங்கிருந்த கோயம்புத்தூருக்கு நாங்க கீரை உற்பத்தி பண்ணி இங்கிருந்து அனுப்புறாங்க. டெய்லி மார்க்கெட்டுக்கு டெய்லி மார்க்கெட்டுக்கு கீரை உற்பத்தி இங்கிருந்து ஆகி போயிட்டு இருக்குது. இந்த விவசாயம் இனி இன்னும் ஒரு ஆறு மாசத்துல மழை பெஞ்சு தண்ணி வந்ததுன்னா இந்த விவசாயம் பாதிப்படையுங்க. மக்கள் பயன்படுத்துற குடிநீர், பஞ்சாயத்துக்கு குடிநீருக்காக போர்வெல் ஒண்ணு, குடி கிணறு ஒண்ணு, இது ரெண்டுமே இரநூறு முந்நூறு மீட்டர்ல இருக்குதுங்க. பாதிப்படையுங்க. அதே அந்த இடத்துல ஏதாவது தீ கீது பட்டுச்சு அப்படின்னா மூச்சு திணறல், நீங்க அங்க சும்மா போய் நின்னாவே மூச்சு திணறல் வருதுங்க. தீ ப பத்த வச்சு புகை வந்ததுன்னா அந்த இடத்துல சுவாசிக்கவே முடியுமா நீங்குது. தோல் நோய் பிரச்சனை ஏற்படுதுங்க. இங்க பாருங்க, இங்க பூரா தோ இதா இருக்குது. இது இந்த கல்குவாரி உரிமையாளர்கிட்ட நர்த்தாட்டி சொல்லிட்டுங்க, கடந்த ஆறு மாசமா இதை சொல்லிட்டே இருக்கிறோம். சொல்லும் போதெல்லாம் எனக்கு தெரியாம வந்து கொட்டிடுறாங்க அப்படிங்கிறாப்ல. ஆனா திருப்பி அது நடந்துட்டே இருக்குதுங்க. இதனால இத்தனை நாள் அவரு சொல்லி கேட்காதங்காட்டிக்கு இன்னைக்கு நாங்க என்ன பண்ணிக்கிறோம்னா, திருப்பூர் வட்டா திருப்பூர் பல்லட வட்டாட்சியர்கிட்டையுமே, ஆர்டிஓ கிட்ட, இந்த ஆர்ஐ கிட்ட, விஏஓ கிட்ட, பிடிஓ கிட்ட, இவங்க கிட்ட எல்லாருமே கம்ப்ளைண்ட் சொல்லி இருக்கிறோங்க. பல்லட காவல்துறை ஆய்வாளர்கிட்ட புகார் மனு கொடுத்துருக்குறோங்க. அவங்க வந்து இன்னைக்கு ஆய்வு பண்றேன்னு இருக்கிறாங்க. இதை அவங்க அப்புறப்படுத்தல, பாறைக்குழிக்காரர் அப்புறப்படுத்தல அப்படின்னா நாளைக்கு நாங்க அவங்க அதுக்குள்ளுக்கிறத வலிச்சுங்க, காஸ்டிங் மண்ணெல்லாம் வலிச்சு அவங்க இடத்துலயே கொண்டு போய் கொட்டுறோம் ஆஹ் கொட்டுறோங்கிறது சொல்லிக்கிறேங்க.
மறுபடியும் நடவடிக்கைன்னா ரோடு மறியல் பண்ண வேண்டியதான் வேலை. மறுபடியும் இந்த நடவடிக்கை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலைனால் நாங்கள் ஊர் மக்களை திரட்டி ஒரு நடவடிக்கை எடுக்க ரோடு மறியல் பண்ணுறத தவிர வேறு வேலை இல்லை.
எடுக்கலைன்னால்
வேற பயணிகளுக்கு தெரியல. ஏன்னா கருகம்பாலத்துலேருந்து கொண்டாந்து அஞ்சு நாளைக்கு மேலே ஓட்டிட்டு போகிறாங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து காஸ்டிங் பண்ண வருது. சொல்லி பார்த்தா பல முறை சொல்லியுமே நடவடிக்கை இல்லை. எந்த ஒரு அடிப்படையுமே செஞ்சு தர மாட்டேங்கிறாப்புல. மில்லுக்காரர் கேட்டேனுங்கிறாங்க, நான் சொல்லிக்கிறேன் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. மறுபடியுமே தொடர்ந்தையாக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு சரியாக முற்றுப்புள்ளி ரெண்டு ஒரு நாள் வைக்கலினா அடுத்த கட்ட நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் தலைமை முன்னிலையில் வேற வேலை தான் செய்யணும்.
இந்த மாசு கட்டுப்பாடு எங்களுக்கு கொஞ்சம்.